நண்பர்களே வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுடைய சங்கீதா. இன்றைக்கி என்னோடய வீட்டில் இருக்கிற தெய்வங்களை பற்றி உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். என் முருகன் படம் பாருங்கள். இது பழனி ஆண்டவன் கோயிலில் வாங்கினது. எப்போயுமே வாசலுக்கு கோலம் போட்டு ரெண்டு வாசலுடைய அருக்கால்கிட்ட ரெண்டு தீபங்கள் வச்சு அதுக்கு கற்பூரம் ஏற்றுனா வீட்டுக்கு ரொம்ப நல்லது, லட்சுமி வருவான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் வந்து எப்போ கற்பூரம் ஏற்றினாலும் வாசல் அருக்காலுக்கு காட்டிட்டு தான் அப்புறம் வீட்டுக்கு உள்ளே கொண்டுட்டு போகுவேன். எனக்கு அந்த வாஸ்து பகவானை வணங்குறதா என் மனசுக்கு ஒரு திருப்தி இருக்கும். எங்கள் வீட்டுக்குள்ளே பாருங்கள், எத்தனை பேர் யார் யார் இருக்காங்க அப்படின்னு பாருங்கள். எல்லா தெய்வமும் எல்லாரோடைய சிலையும் வாங்கி வச்சுருக்கேன். பெண் தெய்வங்களும் இருக்காங்க, ஆண் தெய்வமும் இருக்குது. எங்கள் வீட்டில் பாருங்கள், லட்சுமி அம்மன் இருக்குது, சமயபுரத்து மாரியம்மன் சிலை இருக்குது, சரஸ்வதி இருக்குது. இந்த மூணு முப்பெரும் தேவிகளுடைய சிலையும் வச்சு நாங்கள் வணங்குறோம். எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பெண் தெய்வங்கள் தான். அப்புறம் அப்பன் நந்தீஸ்வரர் இருக்கார். நமச்சிவாயா ஓ நமச்சிவாயான்னு சொல்லி சிவனை வணங்குவேன். சிவனும் இருக்கார். மாமா என்னுடைய மாமன்னு சொல்லி ஸ்ரீரங்கநாதனை வணங்குவேன், அவரும் இருக்கார். கிருஷ்ண பகவான் அண்ணா அப்படின்னு சொல்லி அவரை வணங்குவேன். அதே கிருஷ்ண பகவானுடைய சிலையும் இருக்குது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தீபம் ஏற்றி வீட்டில் சாமி கும்பிட்டா நமக்கு வீட்டில் கஷ்டங்கள் வராது, பிரச்சனைகள் இருக்காது, லட்சுமி வரும் அப்படின்னு சொல்லி ஐதீகம் இருக்கு இல்லையா? அது மாதிரி எங்கள் வீட்டில் எல்லா தெய்வத்தையும் வணங்குவேன். இன்றைக்கி வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு சாமி சிலைகள் எல்லாமே கழுவி அதுங்களுக்கெல்லாம் பூ போட்டு வச்சு அவங்களுக்கு தீபம் ஏற்றிட்டேன். சூப்பராக இருக்குது, எல்லாமே பார்க்க சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை முடிஞ்சால் செவ்வாய் வெள்ளியில் வீட்டுக்கு தீபம் ஏற்றி இந்த மாதிரி மங்களகரமான தீபம் போட்டு மஞ்சள், குங்குமம், சந்தனம், வேப்பிலை, கற்பூரம், வந்து எலுமிச்சை பழம், பூவு, பத்தி இது எல்லாத்துக்கும் சாமிக்கு படைச்சிங்கன்னா ரொம்ப நல்லது நடக்கும். எனக்கு வந்து எனக்கிட்ட என்னையவே பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாமிங்களை கும்பிட்றது எனக்கே பிடிக்கும். ஆன்மீகத்தில் எனக்கு ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருக்கும். வாரத்தில் ஒரு முறை கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவேன். எங்கேயாச்சும் சாமி சிலை அழகாக பார்த்தா உடனே அதை வாங்கிட்டு வந்துடுவேன். என் கூடயே எல்லோரும் இருக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைக்கும். வெள்ளியங்கிரி ஆண்டவன் கோயிலுக்கு போயிட்டு ஈசாவில் சிவனுடைய சிலையை வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். ஆதி யோகியோடைய சிலையும் எங்கள் வீட்டில் இருக்குது. இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா உயிரினமும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும்னு இந்த.